ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் கேம். இந்த படத்துல வர ஒவ்வொரு சீனும் அடுத்தடுத்து எப்படின்னா இருக்க போகுதுன்னு ஒரு பதட்டத்தோட பாப்பீங்க இந்த படத்தை. அதாவது இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு பிசினஸ்க்காக கடன் வாங்கி அதை திருப்பி கட்ட முடியாம பண பிரச்சனையில நம்ம ஹீரோ மாட்டிக்கிறான். அதை விட இவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு வருது. இவனோட மூளைக்குள்ள ஒரு சின்ன கட்டி இருக்கு. அதனால இவன் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருக்க போறான். ஆனா இவன் ஆபரேஷன் பண்ணா இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்க முடியும். ஆனா அதுக்கு பணம் வேணும்ல. இவன் தான் எல்லாத்தையும் கடனை வாங்கி கட்ட முடியாம தவிக்கிறானே. அந்த ஆபரேஷன் பண்றதுக்கும் காசு வேணும், கடன் அடைக்கிறதுக்கும் காசு வேணும். அதனால இவன் ஒரு பயங்கரமான கேம்ல கலந்துக்கிறான். இந்த கேம் விளையாண்டு இவனுக்கு என்ன ஆச்சு, கடைசியில அந்த பணம் இவனுக்கு கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கறத ரொம்ப பயங்கரமா சுவாரஸ்யமா கொண்டு போயிருப்பானுங்க இந்த படத்துல. இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ காட்டுறாங்க. இவனோட பேரு தான் டார்ச். இவனுக்கு நிறைய பணம் தேவைப்படுறதுனால அந்த ஊர்லயே இருக்கிற ஒரு பெரிய கம்பெனிக்கு போறான். அந்த கம்பெனியோட மேனேஜரும் வராரு. அந்த மேனேஜரோட பேரு மைல்ஸ். டார்ஜுக்கு மூளையில கட்டி இருக்கனால நிறைய பணம் தேவைப்படும். டாக்டர் கொஞ்ச நாள் தான் நீ உயிரோட இருப்பேன்னு வேற சொல்லியிருப்பாங்க. அது இல்லாம பிசினஸ்க்காக நிறைய பேர்கிட்ட கடன் வேற வாங்கியிருப்பான். இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இந்த பணம் தேவைங்கிறதுக்காண்டி இந்த கம்பெனிக்கு வந்திருப்பான். மைல்ஸ்ட, அதாவது அந்த மேனேஜர்கிட்ட இவனுக்கு நடந்த எல்லா பிரச்சனையுமே சொல்லிட்டு இருக்கான். என்னோட ஒய்ஃப் வேற பிரெக்னண்டா இருக்கா, என்னோட குழந்தை பிறக்கிற வரைக்குமாச்சும் நான் உயிரோட இருக்கணும்னு பணம் கேட்கிறேன். எனக்கு நீ சொல்றதுனா புரியுது, ஆனா எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு அந்த மேனேஜர் சொல்றாரு. உனக்கு இது விருப்பம்னா நீ பண்ணுன்னு சொல்றாரு. எனக்கு ஒரு கிளைண்ட் இருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஹண்டிங் மாதிரியான ஒரு கேம்னா நடத்திட்டு வராரு. நீ இதுல கலந்துக்கிட்டா நிறைய பணம் கிடைக்குன்னு வேற சொல்றாரு. நம்ம ஹீரோவும் அது என்ன கேம்னு வேற கேக்குறாரு. அது ஒரு ரியல் ஹண்டிங் கேம். உன்னை கொல்றதுக்காக ஒரு அஞ்சு பேர் உன்னை துரத்திட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட இருந்து நீ உயிரோட தப்பிச்சிட்டனா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்றாரு. அதை கேட்ட நம்ம ஹீரோ நம்மளுக்கு இந்த ரிஸ்க் நான் வேணாப்பான்னு கிளம்பிடுறான். அந்த மேனேஜர் இது உனக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்றான். இவனு யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கான். அப்படியே பிளாஷ்பேக் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஜாக் பண்ணி போயிட்டு இருக்கான். அதாவது இவன் ஒரு அத்லெட் வேற. அந்த ஜாக்கிங்னா முடிச்சுட்டு இவன் வீட்டுக்கு வரான். அவனோட ஒய்ஃப் பிரெக்னண்டா வேற இருப்பா. ஒய்ஃபுக்கு சாப்பாடுனா செஞ்சு கொடுத்துட்டு இவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கான். இவனுக்கு மூளையில கட்டினால அவனுக்கு தேவையான டேப்லெட்னா எடுத்துக்கிறான். இவனுக்கு பிசினஸ்க்கு நிறைய பணம் தேவைப்படுறதுனால பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்னா மீட் பண்றான். ஆனா அவங்க யாருமே இவனுக்கு பணம் தர தயாரா இல்ல. அது இல்லாம நம்ம ஹீரோட க்ளோஸ் ஃப்ரெண்டுட்டையும் நிறைய கடன் வாங்கியிருப்பான். அதெல்லாம் நினைச்சுக்கிட்டே ரோட்ல அப்படியே நடந்து போவான். அப்படியே மயங்கி கீழே விழுந்துருவான். இவன் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. அவனோட ஒய்ஃபும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறா. டாக்டர் இவனுக்கு ஸ்கேன்னா எடுத்து பார்த்துட்டு இவனுக்கு ஒரு மூளையில கட்டி இருக்கு, இவன் உயிரோட இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு. இவனோட உயிருக்கும் ரொம்ப ஆபத்துன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேராலையுமே தாங்கிக்க முடியாம வெளியில போயிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒருத்தர் வந்து இவனுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தராரு. உங்களுக்கு பணம் நிறைய தேவைப்படுதுல, அதனால இந்த கம்பெனிக்கு போய் நீங்க ஃபண்டு கேளுங்க, கண்டிப்பா பணம் தருவாங்கன்னு சொல்றாரு. இந்த கம்பெனி தான் இவன் ஃபர்ஸ்ட் போன கம்பெனி. இதெல்லாம் நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான் இவன். அந்த கேமை பத்தி எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கன்னு சொல்றான். இந்த கேம் இருபத்தி நாலு மணி நேரம் தான் நடக்கும், அதாவது ஒரு நாள் மட்டும் தான் நடக்கும்னு சொல்றான். இந்த கேம்ல நீ கலந்துகிட்ட உடனே ஒரு அஞ்சு பேர் ஒன்னா கொல்ல வருவாங்க.
நீ அவங்க எல்லார்ட்ட இருந்தும் தப்பிக்கணும். நீ இந்த கேம்ல கலந்துகிட்ட உடனே உன் அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் வந்துரும். நீ சர்வே பண்ற ஒவ்வொரு மணி நேரமும் உன் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் நீ இந்த கேம்ல தோத்து நீ செத்துட்டனா அதுக்கு முன்னாடி ஜெயிச்சு உன் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் ஏறிச்சோ அது அப்படியே உன்னோட ஃபேமிலிக்கு போயிரும். இந்த கேம்ல ஒரு சில ரூல்ஸ்னா இருக்கு. இந்த சிட்டியை விட்டு நீ வெளியில போக கூடாது, யார்கிட்டயும் இந்த கேமை பத்தி சொல்லக்கூடாது, கண்டிப்பா போலீஸ்ட்ட போகவே கூடாது. அப்படின்னா பண்ணனா இந்த கேம் ஒரு நாள்ல மட்டும் முடியாது. நீ சாகுற வர, அதாவது உன்னை கொல்ற வர இந்த கேம் நடந்துகிட்டே இருக்கும். எண்ணிக்கை முடியாத நாட்கள் நடக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் இந்த அஞ்சு பேர்ட்ட இருந்து நீ சாகாம தப்பிச்சிட்டனா இந்த கேம்ல நீ வின் பண்ணிருவ, நீ கேட்ட பணமும் கிடைச்சிரும். இதுல ஜெயிச்சா உன்னோட மொத்த பணம் எவ்வளவுனா இருபத்தி நாலு மில்லியன் டாலர் தருவாங்களாம். அதாவது நம்ம ஊர் காசுக்கு இருபது கோடி ரூபா. இப்படி ஒரு கேம்னா நடந்துச்சுன்னா நீங்க விளையாடுவீங்களா? சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். இவன் கையில ஒரு போனை கொடுக்குறாரு. இந்த போனை வச்சு நீ ஏன்ட்ட மட்டும் தான் பேச முடியும்னு வேற சொல்றாரு. இந்த கேம்ல ஒரு ஒரு மணி நேரம் முடியும் போதும் ஒரு பீட் சவுண்ட் வரும். ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ்ல நீ இருக்கிற லொகேஷன், அந்த இடம் எல்லாமே அந்த அஞ்சு கில்லர்ஸுக்குமே போயிரும். உன்னால அந்த கேம்ல ஜெயிக்க முடியும்னு நான் நம்புறேன்னு அந்த மேனேஜர் சொல்றாரு. இந்த கேம்ல நீ கலந்துக்கணும்னா என்னோட பர்சனல் நம்பரை கொடுத்து நீ கால் பண்ணுன்னு சொல்லிட்டு இவரும் கிளம்புறாரு. அப்படியே ஹீரோட கம்பெனியை காட்டுறாங்க. ஹீரோ அங்க உள்ள இன்வெஸ்டர்ஸ் பேசிட்டு இருக்காரு. இவர் ஒரு ப்ராஜெக்ட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோக்கு மனசே விட்டுருது. நேரா வந்து அந்த ஒய்ஃபு கிட்ட ப்ராஜெக்ட்டுக்கு இன்வெஸ்டர்ஸ்னா ஒத்துக்கிட்டாங்கன்னு பொய் சொல்றாரு. நம்மளுக்கு நிறைய பணம் வர போகுதுன்னு வேற சொல்றான். காலையிலே போய் அந்த மேனேஜரை மீட் பண்றான். அவன் இவன்ட்ட இருந்து போனு பர்சனா வாங்கிக்கிட்டு இவன் யூஸ் பண்ற அந்த டேப்லெட்டை மட்டும் இவன் கையில வச்சுக்க சொல்றான். இவனும் கேமுக்கு தயாராயிட்டான். பணத்தை இவனோட அக்கௌண்ட்ல போட சொல்லி யார்கிட்டயோ போன்ல சொல்றான். அந்த மேனேஜர் இவன் கையில ஒரு பர்சனலா ஒரு போன் ஒன்னு கொடுக்குறான். அது இவனை மட்டும் தான் கான்டாக்ட் பண்ண முடியும். அதுல ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அதுல என்னன்னா இவன் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் டாலர் ஏறி இருக்கு. இப்ப மணி ஆறு நாற்பத்தஞ்சாவது, நாளைக்கு ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த கேம் நடக்கும்னு சொல்றான். ஒவ்வொரு மணி நேரம் முடியும் போதும் உன் அக்கௌண்ட்ல பணம் ஏறிக்கிட்டே இருக்கும்னு சொல்றான். அவனோட கண்ணுல அந்த சாவு பயம் தெரியுது. இவன்ட்ட ஒரு சில டிப்ஸ் நான் தரான். வழியில வரவங்க யாரையும் நம்பாத, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கும் நீ போயிடாத, உன்னை கொல்ல வர கில்லர்ஸ் வந்து பப்ளிக்ல வச்சு உன்னை கொல்ல மாட்டாங்க, தைரியமா விளையாடுன்னு சொல்றாரு. கேமும் ஸ்டார்ட் ஆயிருது. இவன் அந்த இடத்த விட்டு விறுவிறுன்னு ஓடி போய் ஒரு பஸ்ல ஏறிடுறான். இவன் பஸ்ஸுக்குள்ள போய் உட்கார்ந்தோன்னே தலைவலி வருது. இவன் கையில வச்சிருக்க டேப்லெட்டை போட்டு சரி பண்ணிடுறான். பஸ் போயிட்டு இருக்கும் போது ஒரு ஆள் வந்து பஸ்ஸை கிராஷ் பண்ணி பஸ்ஸை நிப்பாட்ட சொல்றாரு. அதை இவன் பார்த்து பயந்துகிட்டு இவன் தான் ஃபர்ஸ்ட் கில்லரா இருப்பான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பஸ்ஸை நிப்பாட்டாதீங்கன்னு கத்துறான். அவனும் ஒரு வழியா பஸ்ஸுக்குள்ள ஏறி வந்து இவன் பக்கத்திலே வேற வந்து உட்காந்துடுறான். இவனுக்கு பயத்துல அள்ளு விட்டு ஓடுற பஸ்ல இறங்கி ஓடிடுறான். அப்படியே நம்ம ஹீரோட ஒய்ஃபை காட்டுறாங்க. அவளோட லேப்டாப்ல இவனோட பேங்க் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் டாலர் ஏறி இருக்கு. அதை இவன் நோட் பண்றான். அவளும் எவ்வளவோ இவனுக்கு கால் பண்ணி பாக்குறா. இவன் போன் தான் இவன்ட்ட இல்லவே இல்லையே, அவன்கிட்ட கொடுத்துருக்கான்ல மேனேஜர்கிட்ட. அவனும் போனே எடுக்க மாட்டான். அந்த மேனேஜருக்கு ஒரு போன் வருது. அதுல இந்த கண்ணாடிக்காரன் பேசிட்டு இருக்கான். இந்த கண்ணாடிக்காரன் நம்ம ஹீரோ எங்கெங்க போறானோ அவன் பின்னாடியே நோட்டை விட்டுட்டு போயிட்டே இருக்கான். இந்த கண்ணாடி அந்த மேனேஜர்கிட்ட சொல்றான், இவன் ஒரு மணி நேரம் கூட தாண்ட மாட்டான் போல, அவ்வளவு பயப்படுறான்னு சொல்றான். அதுக்கு அந்த மேனேஜர் ஆளை பார்த்து சாதாரணமா எடை போடாதுன்னு அவன் கண்டிப்பா ஜெயிப்பான்னு வேற சொல்றாரு. நம்ம தனியா இருந்தா தானே பிரச்சனை, ஒரு கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போயிடலான்னு ஒரு மாலுக்கு போயிடுறான். அங்க அந்த லிப்டுக்குள்ள போறப்ப இவன் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்கா. அங்க உள்ள ஒருத்தன் புதுசா ஒருத்தன் என்டர் ஆவறான், கோட் சூட்னா போட்டுக்கிட்டு. இவன் தான் ஃபர்ஸ்ட் கில்லரா இருப்பான் போல நினைச்சுக்கிட்டு கையில பேனாவனா சேஃப்டிக்கு வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த கோட் சூட் போட்டவன் அடுத்த ஃப்ளோர்ல இறங்கியும் போயிடுறான். இவனுக்கு அப்பதான் ஒரு நிம்மதியே வருது. இவன் அந்த கடைசி ஃப்ளோர்ல இறங்கின உடனே அங்க யாருமே இல்ல. பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற சவுண்ட் கேக்குது. யாருன்னு பார்த்தா அந்த கோட் ஷூட் போட்டவன் கம்பியோட நிக்கிறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த அஞ்சு பேத்துல இவன் ஒரு கில்லர்னு. இவனோட பேரு நிக்சன். இவன் பயத்துல தலைதறிக்க ஓடி ஒரு ரெஸ்ட் ரூம் குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். அவனும் ஒரு வழியா பின்னாடி வந்து உள்ள இவனை பார்த்தோன்னே பயந்து போய் உட்கார்ந்துருக்கான். அந்த நிக்சன் அந்த மேனேஜர் கால் பண்ணி இவனை மாதிரி ஆள்லாம் நீங்க எதுக்கு கேம்ல அக்செப்ட் பண்ணீங்க, இவன் ஒரு பயந்தாங்குழியா இருக்கான்னு சொல்றான். என்கிட்ட மாட்டிக்கிட்டு இவன் சாக போறான்னு வேற சொல்றான். அவன் பேசிட்டு இருக்க நேரம் பார்த்து கதவை வச்சு தட்டி விட்டு இவனு ஓடிடுறான். அந்த நிக்சனும் நீ தப்பிச்சு போகணும்னு எதிர்பார்க்கல, இனிமேல் தாண்டா ஆட்டமே சூடு பிடிக்கும்னு சொல்றான். கேம் ஸ்டார்ட் ஆகி ஒரு மணி நேரம் முடிஞ்சிருது. இவனோட அக்கௌண்ட்டுக்கு பணமும் ஏறிடுது. இங்க இருந்தா நம்ம மாட்டி போன மாலை விட்டு வெளியில போக ஆரம்பிக்கிறான். அங்க இன்னொருத்தன் வந்து இவன் இடுப்புல கத்தி வைக்கிறான். இவன் அந்த கில்லர்ல ஒருத்தன் தான். இவன் பேர் ரீகன். இவனும் ஒரு எக்ஸலேட்டர்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்கான் தனியா வச்சு கொல்றதுக்காக. அந்த எக்ஸலேட்டர் ஸ்டாப் ஆனனால அந்த ரீகன் கீழே விழுந்துடுறான். இவன் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுறான். ஹீரோ தப்பிச்சு ஓடும் போது ஒரு சப்வேக்குள்ள விழுந்துடுறான். அங்க பாத்தீங்கன்னா நிக்சன் வந்துடுறான். சரி ரைட்டு, தனியா மாட்டிக்கிட்டான்டா போட்டுறலாம்னு நினைச்சான். அங்க ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்ல அப்படின்னு வந்து கேட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே நவுந்து தப்பிச்சிடுறான். அந்த ஹீரோட ஒய்ஃப் பேங்க்குக்கு போய் என்னோட ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டுக்கு நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கு, ஆனா யார் அனுப்புறான்னு தெரியலன்னு அந்த பேங்க் ஆபீசர்கிட்ட கேக்குறாங்க. அவங்களுக்கும் ஒண்ணுமே புரியல, யார் அனுப்புறானே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒரு சர்ச்சுக்குள்ள போய் பாவ மன்னிப்பு கேட்கிற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப இவன் பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி தெரியுது. அவனை போட்டு அடி அடி நடிக்கிறான். அந்த சர்ச்சில் உள்ள ஃபாதர் வந்து இவனையே போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறேன்னு கேட்க, என்ன இவன் கொல்ல வந்திருக்கான் அதனாலதான் இவ்வளவு அடி அடிக்கிறேன்னு இவனும் சொல்றான். ட்விஸ்ட் என்னன்னா அந்த அஞ்சு கில்லர்ல இந்த ஃபாதரே ஒரு கில்லரா இருக்கான். என்கிட்ட போய் வசமா மாட்டிக்கிட்டியாடான்னு ஒரு சுத்தியில எடுத்து இவனை அடிச்சு போட்டு தள்ள வரான். அந்த ஃபாதர் சுத்தியில வச்சு கால்ல அடிச்சு இவன் கால்ல அடிபட்டு இவன் கம்பியை வச்சு அந்த ஃபாதர் அடிச்சு போட்டு தள்ளிடுறான். அங்க ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியல் ஒடிச்சு இவனுக்கு தேவையான காசை நான் எடுத்துக்கிறான். அந்த காசை எடுத்துட்டு மெடிக்கல்லாம் போயிட்டு இவனுக்கு தேவையான மருந்தெல்லாம் வாங்கிட்டு இவன் வெளியில உட்காந்து அந்த ஆயில் மண்டனா போட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்த ஒரு மணி நேரம் ஸ்டார்ட் ஆகி ஹீரோ இருக்கிற இடத்துக்கு அந்த நிக்சனும் வந்துடுறான். இவன்ட்ட மாட்டினா நம்மள அடிச்சு போட்டு தள்ளிடுவானே ஒரு கார் டிக்கிக்குள்ள போய் ஒளிஞ்சிடறான். இதுல என்ன பிரச்சனைனா அந்த காரும் ஹைவேல போய்கிட்டே இருக்கு. கொஞ்ச தூரம் போனா அந்த சிட்டியை விட்டு தாண்டிடும். ரூல்ஸ் படி இவன் சிட்டியை விட்டு தாண்டிட்டா இவன் சாகுற வரைக்கும் இவனை கொல்லாம விடவே மாட்டாங்க. இவன் அந்த கேம்ல தோத்துறக்கூடாதுன்னு அந்த கார் டிக்கியை தட்டிக்கிட்டே இருக்கான். எவன்டா அவன் கார் டிக்கியை தட்டிக்கிட்டே இருக்கான்னு அதை திறந்து பாக்குறாங்க. இவன் உள்ள இருந்து எந்திரிச்சு வரான். இவன் அவங்கள்ட்ட சாரினா கேட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறான். இவன் இவனோட ஒய்ஃபை பார்க்க வீட்டுக்கு வரான். இவன் அடிச்சு போட்ட அந்த ஃபாதரும் வந்துடுறான் அந்த இடத்துக்கு. ஃபாதருக்கு இவனுக்கும் செம்ம சேசிங் போயிட்டு இருக்கு. ஒரு வழியா ரெண்டு பேருமே சண்டை போட்டு அந்த ஃபாதரை அடிச்சே கொன்றுறான். நம்ம ஹீரோ அந்த டைரோபோன் கம்பெனி அந்த விசிட்டிங் கார்டை அவனோட வீட்டுல வச்சிருப்பான். அதுல இருக்கிற அட்ரஸ்க்கு நம்ம ஹீரோட ஒய்ஃப் போய் பாக்குறா. அங்க யாருமே இல்ல. இவன் ஒரு சுத்தி காட்டுற கப்பலுக்குள்ள போய் பூந்துடுறான். அங்க இருக்கிற ஒரு பொண்ணுட்ட எவ்வளவு நேரம் சுத்தி காமிப்பாங்கன்னு கேக்குறான். அவன் நாற்பது நிமிஷம்னு சொல்றான். இவன் ரொம்ப தண்ணி தாக அடிக்குதுன்னு கிச்சனுக்குள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். அவ வரா. கடைசியில பார்த்தா அந்த அஞ்சு கில்லர்ல இவளும் ஒருத்தவ.
இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயுமே சண்டை போயிட்டு இருக்கு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, என்னைய நீ அடிச்சு தப்பிச்சிடலாம், ஆனா உன்னால இந்த கப்பலை நிறுத்த முடியாதுற, ஏன்னா இந்த கப்பல் கொஞ்ச தூரம் போனோம்னா சிட்டியை விட்டு தாண்டிடு, இந்த கேம்ல நீ அவுட் ஆயிருவன்னு சொல்றா. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கப்பலும் போயிட்டே இருக்கு. பக்கத்துல ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு வருது. அதை புடிச்சு அந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சிடுறான். பக்கத்துல பார்த்தா அவளும் அந்த பிரிட்ஜ்ல தாவிடுறா. ரெண்டு பேருமே பிரிட்ஜ்ல தொங்கிக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவன் வந்து இவளை எட்டி உதச்சு அதுல இருந்து தப்பிச்சிடுறான். இந்த ஒரு மணி நேரமும் முடிஞ்சிருச்சு. பதினஞ்சு செகண்ட் டைம் ஓடிட்டு இருக்கு. அந்த பதினஞ்சு செகண்ட்ஸ் மட்டும் தான் அவன் ரிலாக்ஸா உட்கார முடியும். அதுக்குள்ளேயே அவனை அலர்ட் பண்ணி வர ஆரம்பிச்சிருவாங்க. இவனுக்கு ரொம்ப டயர்டா சோர்வா இருந்தனால கீழே கிடக்கிற தண்ணியை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே நேரா பாத்தீங்கன்னா ஒரு கார் ஒண்ணு வருது. அதுல யாரா இருப்பான்னு பதறி போய் பாக்குறான். இவனோட ஃப்ரெண்டு இருக்கான். அந்த கார்ல ஏறி எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடலான்னு போயிட்டு இருக்கான். பின்னாடியே பாத்தீங்கன்னா நிக்சன் வந்துகிட்டு இருக்கான். இவனோட ஃப்ரெண்டு, உனக்கு என்னடா ஆச்சு, இவனுங்கன்னா யாரா, இவனுங்கன்னா ஏன்டா உன்னை துரத்துறாங்கன்னு கேக்குறான். நீ பாத்து போடான்னு சொல்லி ஓடுற கார்ல இருந்தே குதிச்சிடுறான். அப்படியே இந்த ஹீரோவை ஃபாலோ பண்ணி நிக்சனும் போயிட்டே இருக்கான். அந்த ஹீரோ தலையில யாரோ பின்னாடி அடிக்கிறாங்க. இவனும் மயங்கி விழுந்துடுறான். ஹீரோட ஃப்ரெண்டு ஹீரோட ஒய்ஃபை பார்க்க இவனை யார் யாரோ துரத்திட்டு இருக்காங்க, நீ எங்க வீட்லயே இருன்னு சொல்றான். ஹீரோ மயக்கத்துல இருந்து கண் முழிக்கிறான். வேற யாரோ ஒரு ரவுடி கேங் வந்து இவனை கடத்தி இருக்காங்க. டேய் என்னை விட்டுருங்கடா, நான் ஒரு இடத்துக்கு போகணும், நான் இங்க இருந்து தப்பிக்கணும்னா உங்களுக்கு தான்டா ஆபத்துன்னு எவ்வளவோ சொல்றான். ஆனா எதையுமே காதுல வாங்க மாட்டானுங்க அந்த ரவுடி கேங்ஸ். உன்னோட போன் எடுத்து பார்த்தோம், நிறைய பணம்னா அக்கௌண்ட்ல ஏறி இருக்கு, ஒழுங்கா அந்த பணத்தை கொடுத்துருங்கன்னு விரட்டுறாங்க இவனை. அந்த நேரம் பார்த்து யாரோ கதவு தட்டுறாங்க. இந்த கேங்ல இருந்து ஒருத்தவன் கதவு திறக்கலான்னு போறான். யாரா இருந்தாலும் இவனை பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா கேம் ஆரம்பிச்சானே பஸ்ல இவன் பக்கத்துல ஒருத்தன் வந்து உட்கார்ந்திருப்பான் பாத்தீங்களா, அவன் தான் இவன். இவன் நம்ம ஹீரோவை சுட வரான். இவன் ஜன்னல் வழியா குதிச்சிடலான்னு பார்த்தா அதுல இருந்து ரீகன் மேல ஏறி வரான். அந்த ஆள் கரெக்டா அந்த கதவுல சுட அந்த புல்லட் ரீகன் மேல பட்டு அவன் கீழே விழுந்துடுறான். இவன் வசமா மாட்டிக்கிறான். நம்ம ஹீரோவை இவன் கொல்லலான்னு வரப்ப ரவுடி கேங்ஸ்ல இருந்து ஒருத்தவன் கண்ணை வச்சு இவனை ஷூட் பண்ணி இவனை ஆளை போட்டு தள்ளிடுறானுங்க. இவனோட போனு மாத்திரை எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். இவன் ஒரு மாத்திரை ஒண்ணு வச்சிருப்பான். அதை மெடிக்கல்ல எடுத்துட்டு போய் இந்த டாக்டர் தான் கொடுத்தாரு, இது யாருன்னு செக் பண்ணி பார்ப்பான். ஆனா அப்படிப்பட்ட டாக்டரே இல்லைன்னு அவங்க சொல்லிடுவாங்க. இதெல்லாம் இவன் ஏன் செக் பண்ணி பார்ப்பானா, அந்த ரவுடி கும்பல் கடத்துறப்ப இவனோட டேப்லெட்டை பார்த்துட்டு இதுனா ஒரு ஃபேக் டேப்லெட்னு சொல்லுவானுங்க. அதை இவன் நோட் பண்ணிட்டு உண்மையா பொய்யான்னு பார்ப்பான். நீங்க சொன்ன அந்த பேர்ல ஒரு டாக்டரும் கிடையாது, அந்த ஹாஸ்பிட்டலும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்குன்னு சொல்றான். உடனே அந்த மைல்ஸ் கால் பண்ணி, அதாவது அந்த மேனேஜர் கால் பண்ணி, எனக்கு மூளையில கட்டியும் இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாமே நீ போட்ட பிளான் தானடா, உன்னை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றனா இல்லையான்னு மட்டும் பாடுறான்னு சொல்றான் ஹீரோ. அந்த மேனேஜரும் ஆமா நான் சொன்னதெல்லாம் பொய் தான், நான் தான் உன்னை இந்த கேம்ல இழுத்து விட்டேன்னு சொல்றான். நீ போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணனா என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் எவ்வளவு பெரிய ஆள்னு உனக்கு தெரியாது, ஒழுங்கா கேம்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதை விளையாட ஆரம்பி. உன்னோட ஒய்ஃப் எங்க இருக்கான்னு தெரியுமா, உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுல தான், அவனு எங்க ஆள் தான் சொல்லி போனை கட் பண்ணிடுறான். உடனே இவனும் அவனோட ஒய்ஃபுக்கு நான் கால் பண்ணி இங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்றான். என்னோட ஃப்ரெண்டு உன் பக்கத்துல தானே இருக்கான், அவன்கிட்ட இருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிருன்னு சொல்றான். அவளும் எஸ்கேப் ஆகி வெளியில வந்துடுறான். இந்த ஹீரோ சொன்ன இடத்துக்கு அந்த ஒய்ஃப் வந்துடுறா. அதே இடத்துக்கிட்ட போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் அவனோட ஒய்ஃபை புடிச்சுக்கிட்டு நீ ஒழுங்கா கேம் விளையாடு, அது வரைக்கும் எங்கள்கிட்ட பாதுகாப்பா இவ இருப்பான்னு சொல்றான். மணி பாத்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆயிருச்சு. அதாவது இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு விடிய.
அந்த நேரம் பார்த்து இவனோட ஃப்ரெண்டை இவன் பாக்குறான். கூட இருந்து குழி பறிக்கிறியாடான்னு ஹீரோ சொல்றான். டேய் நீ என்னடா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியலையாடான்னு கன்னை வச்சு ஷூட் பண்றான். நம்ம ஹீரோ செத்துட்டான்னு பார்த்தா நம்ம ஹீரோ கொல்ல ஒரு லேடி கில்லர் பின்னாடி வந்திருப்பா, அவளை சுட்டிருப்பான் இவன். அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபேக்டரியில இருப்பானுங்க. இவனோட ஃப்ரெண்டை மட்டும் இவன் ஒளிஞ்சுக்க சொல்லிடுவான். ஏன்னா நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறேன்னு இவனை போட்டு தள்ளிட்டானுங்கன்னா அதனால ஒரு சேஃபுக்கு ஒளிய சொல்லிடுவான். அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த அஞ்சு கில்லருமே அந்த ஃபேக்டரிக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்குள்ளே டிசைட் பண்ணி ஒரே ஒரு கில்லர் மட்டும் அவனை கொல்ல வராங்க. அந்த கில்லர் தான் நிக்சன். ஹீரோ ஒரு வழியா டாப் ஃப்ளோர்ல போய் நின்னுட்டு இருக்கான். அங்கேயும் நிக்சன் தேடி வந்துடுறான். ஹீரோ சொல்றான், என் கையில கண்ணு இல்ல, உன் கையில கண்ணு இருக்கு, நீ கண்ணை வச்சு என்ன போட்டனா ரூல்ஸை பிரேக் பண்ண மாதிரி ஆயிரும்னு சொல்றான். இவன் அந்த கண்ணை கீழே போட்டு ஒரு ஊசி மாதிரி இருக்கிற ஒரு கத்தியை எடுத்துடுறான். இவனுக்கு ரெண்டு பேருக்கு சண்டை பெருசாகி நம்ம ஹீரோ கீழே விழுந்து மாடியில தொங்கிட்டு இருக்கான். ஹீரோ வசமா மாட்டிக்கினா இதுக்கு மேல நிக்சன் இருந்து தப்பிக்க முடியாது. இவனும் அந்த கம்பியை எடுத்து அவனோட கையில குத்த போக திடீர்னு குத்தாம ஸ்டாப் பண்ணிடுறான். என்னன்னு பார்த்தா இந்த நாளுக்கான சூரியன் உதயம் ஆயிருச்சு. அதனால அந்த நிக்சனை கையை கொடுத்து மேல தூக்கி விட்டு கரெக்டா அந்த டைமும் முடிஞ்சிருச்சு, இருபத்தி நாலு மணி நேரம். நீ சூப்பரா கேம் விளையாண்ட, ஆல் the பெஸ்ட்னு சொல்லி இவன் கிளம்புறான். இவன் போனதுக்கு அப்புறம் ஹீரோட ஒய்ஃபும் மேல வந்துடுறான். இவன் வச்சிருக்க போனுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த மேனேஜர். உனக்கு சேர வேண்டிய பணம்னா உன் பேங்க்ல வந்துருச்சு, நீ சந்தோஷமா இருன்னு சொல்றான். இவன் அந்த போனை கீழே தூக்கி எறிஞ்சிடறான். ஒரு வழியா இந்த படத்தோட கதையும் முடியுது. இந்த படத்தோட ரிவ்யூவும் இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.